Om Sri Tara நேயர்களுக்கு வணக்கம். இது ஜோதிட வகுப்பு 8ஆம் நாள், 8ஆம் வகுப்புங்க இது. இப்போது இது வரைக்குமே வந்து நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா கிரகங்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கிரகங்களுடைய நட்சத்திரங்கள், ஒவ்வொரு கிரகத்தினுடைய நட்சத்திரங்கள் என்னென்ன வருங்கிற விஷயத்தை வந்து நம்ம பார்த்துருக்கோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கிரகங்களை வந்து எத்தனை வருடங்கள், அதனுடைய கிரக 7 வருஷம், 6 வருடம், 18 வருடம், இது வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய தசை காலங்கள், திசா காலங்கள் சொல்லுவோம் இல்லையா, அந்த திசை காலங்கள் நம்ம பார்த்துருக்கோம். நேற்று வரைக்குமே பார்த்தீங்கன்னா கேது திசை பார்த்துருக்கோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிர திசை பார்த்தோம். அந்த ஆர்டரில் பார்த்தீங்கன்னா சூரிய திசை, சூரிய திசைக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சந்திர திசை வரும். சந்திர திசைக்கு அடுத்து செவ்வாய் திசை, அப்புறம் ராகு, குரு, சனி, புதன், இந்த ஆர்டரில் தான் வரும். அப்போது முதலாவதாக வரக்கூடிய திசை வந்து எது அப்படின்னா ஆரம்பம் வந்து கேது திசையிலேருந்து ஆரம்பிக்குங்க. கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன். அப்போது 9 கிரகங்களுடைய திசைகள் எல்லாமே வந்து நம்ம இது வரைக்குமே வந்து ஃபாலோ பண்ணி வந்திருக்கோம். இப்போது இந்த சூரிய திசை 6 வருஷங்க, ஓகேங்களா. ஒருத்தர் வந்து கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு வந்து 6 வருடங்கள் வந்து சூரிய திசை நடக்கும். அது எப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கேன். அவரு பாதம் 1ஆம் பாதத்தில் பிறந்தால், கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தால் அவருக்கு வந்து 6 வருடம் சூரிய திசை இருக்கும். அப்போ இரண்டாம் பாதத்தில் பிறந்தால் அப்போ அந்த 4 பாதத்திற்கும் பார்த்தீங்கன்னா வருடங்கள் பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கும். இதான் அதில் இருக்கிற விஷயம் வந்து அதுதான். அப்போது சூரியனுடைய நட்சத்திரங்கள் என்னென்னு வந்து நம்ம பார்த்தோம். சூரியனுடைய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா கார்த்திகை, அப்புறம் பார்த்தீங்கன்னா உத்திரம், அப்புறம் உத்திராடம், இதெல்லாமே வந்து சூரியனுடைய நட்சத்திரம். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சந்திரன். சந்திரனுடைய திசா வருடம் வந்து 10 வருஷங்க. 10 வருஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சந்திர திசை நடக்கும். ஒருத்தர் ரோஹிணியில பிறந்திருந்தார் அப்படின்னா சந்திர திசை பிறந்தது பார்த்தீங்கன்னா பிறந்த நட்சத்திரம் சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் ரோஹிணி அப்படின்னா அவருக்கு சந்திர திசை, அதாவது பிறந்தது முதல் திசை சந்திர திசையாக வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஸ்தத்தில் ஒருத்தர் பிறந்திருந்தாருன்னா அவருக்குமே பார்த்தீங்கன்னா முதலாவதாக வரக்கூடிய திசை சந்திர திசை வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருவோணத்தில் பிறந்திருந்தால் அதுவுமே பார்த்தீங்கன்னா சந்திர திசையாக வரும். இப்படி தாங்க ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்புறம் செவ்வாய், செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள் என்னென்ன சொல்லுங்க பார்ப்போம். செவ்வாயோட நட்சத்திரங்கள் வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சித்திரை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவிட்டம். இதெல்லாம் வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள் வந்துடுது இல்லையா. அப்போ செவ்வாய்க்கு பார்த்தீங்கன்னா 7 வருடங்கள். செவ்வாய்க்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு திசை வந்து வந்துருங்க. செவ்வாய் திசை முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ராகு திசை வந்துடும். அப்போ அந்த ராகு திசை வந்து எத்தனை வருடங்கள் வருது? 18 வருடங்கள் வந்து ராகு திசை வந்துடுது. 18 வருஷம் வரைக்கும் வந்து ஒருத்தருக்கு வந்து ராகு திசை போயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து ஒரு பிறந்தது பார்த்தீங்கன்னா வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு. திருவாதிரை வந்து மிக சிறப்பான ஒரு நட்சத்திரம். இது பார்த்தீங்கன்னா வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து சிவபெருமான் வழிபாடு, அது ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதேமாரி பண்ணாங்கன்னா மிக மிக சிறப்பு. அப்போ திருவாதிரை நட்சத்திரம் ஒருத்தவங்க பிறந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 18 வருடங்கள், 18 வருடங்கள் வந்து அவருடைய திசை வந்து பார்த்தீங்கன்னா ராகு திசை வந்து நடக்கும். அப்போது முதல் பாதத்தில் பிறந்தால் 18 வருடம், இரண்டாம் பாதத்தில் பிறந்தால் அந்த வருடங்கள் வந்து கால்குலேட் பண்ணிக்கோங்க, 4ஆ டிவைட் பண்ணிக்கோங்க. அந்த வருடங்களை வந்து 4 பாதமாக வந்து நீங்கள் டிவைட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? அப்போது அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய வேற என்ன நட்சத்திரம் வருது? கரெக்டாக சொல்லுங்க பார்ப்போம். ராகுனுடைய நட்சத்திரம் வந்து நான் ஃபர்ஸ்ட் சொல்லிட்டேன், திருவாதிரை. இதற்கு அடுத்ததாக வரக்கூடியது என்ன நட்சத்திரம்? எதில் வருது? துலாம் ராசியில வரும். துலாம் ராசியில வரக்கூடிய என்ன நட்சத்திரம்? சுவாதி. அந்த சுவாதி நட்சத்திரம் வந்து ராகுனுடைய நட்சத்திரம். இதற்கு அடுத்ததாக வரக்கூடியது எங்கன்னா வந்து கும்பத்தில் வந்துடும். கும்பத்தில் வந்து சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரமே பார்த்தீங்கன்னா வந்து ராகுனுடைய நட்சத்திரம் தான். அப்போ 18 வருடங்கள் இந்த 3 நட்சத்திரத்திலேருந்து பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா, அதாவது பிறந்திருந்தாங்கன்னா முதலாவதாக வரக்கூடியது ராகு திசை. ஓகேங்களா? இதை வச்சு தாங்க இப்படி தாங்க கால்குலேட் பண்றது. அதற்கு அடுத்ததாக வருது பார்த்தீங்கன்னா குரு. குருவினுடைய நட்சத்திரங்கள் எது அப்படின்னா புனர்பூசம், விஷாகம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு வரக்கூடிய மீனத்தில் வரக்கூடிய கும்பத்தில் வரக்கூடிய பூரட்டாதி. இதெல்லாமே வந்து குருவினுடைய நட்சத்திரங்கள் வந்துடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சனியினுடைய நட்சத்திரங்கள் என்னென்ன? பூசம், அனுசம், உத்திரட்டாதி. உத்திரட்டாதி வந்து மீனத்தில் வந்துடும். அப்போது மீன ராசியில உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி திசை 19 வருடங்கள்ங்க. எதனாலலாம் இதெல்லாம் வந்து பெரிய பெரிய கிரகங்கள்னு சொல்லி சொல்றது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா திசையில வந்து பெரிய திசையை வந்து வந்துடும். அதை சனி மகா திசைன்னு சொல்லுவாங்க, குரு மகா திசை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ பெரிய திசைகளாக வந்துடும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வந்து புதன், இவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா 17 வருடம். சரிங்களா? புதனுக்கு வந்து 17 வருடம். புதனுடைய நட்சத்திரங்கள் என்னென்ன? ஆயில்யம், கேட்டை, அதுக்கடுத்து சொல்லுங்க ரேவதி. கரெக்ட், ரேவதி நட்சத்திரம். இது மூணுமே வந்து புதனுடைய நட்சத்திரம். அப்போ இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுமே பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து 17 வருடங்கள். சரிங்க. இப்போ வந்து இப்போ பிறந்தது பார்த்தீங்கன்னா சந்திரன், சந்திரனுடைய நட்சத்திரமான ரோகிணியில பிறந்திருக்காருங்க. சரிங்களா? ரோகிணியில வந்து 4ஆம் பாதத்தில் பிறந்திருக்கார். அப்போ இந்த 10 வருஷத்தை வந்து 4ஆ டிவைட் பண்ணா வந்து 2.5 வருஷம் வருது இல்லைங்களா? அப்போ அவர் வந்து 4ஆம் பாதத்தில் பிறந்திருந்தால் ஃபர்ஸ்ட் 2.5 வருடம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா சந்திர திசை நடக்கும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா 7 வருஷம் பார்த்தா செவ்வாய் திசை நடக்கும். அந்த 7 வருடத்திற்கு பிறகு ஃபர்ஸ்ட் 2.5 வருஷம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 7 வருஷம், அப்போ 9.5 வருடம். அப்போ அந்த 9.5 வயதுக்கு பிறகு அவருக்கு வந்து ராகு திசை நடக்க ஆரம்பிக்குங்க. 18 வருடங்கள் வந்து ராகு திசை நடக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? அந்த ராகு திசை முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குரு திசை வந்து ஸ்டார்ட் ஆயிடும். குரு திசை வந்து 16 வருடங்கள் நடக்கும். சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சனி திசை, புதன் திசை இப்படி வரும். இப்போ ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சனியினுடைய நட்சத்திரம் அதில் வந்து பிறந்திருக்காருங்க. எதுல?
சனியுடைய நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு. மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காருங்க. 4ஆம் பாதத்தில் பிறந்திருக்காரு. அப்போ வந்து அப்போது 19 வருடத்தை வந்து நீங்கள் டிவைட் பண்ணிக்கோங்க. அப்போ ஒரு 19 வருடத்தை வந்து நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா அப்போது 4.5 4.75 வருடங்கள் வந்துடுது. லாஸ்ட் வந்து ஒரு 4.5 வருஷம், 4.5 வருஷம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா சனி திசை பிகினிங் ஆரம்ப திசை சனி திசையாக வந்துடும். அப்போ சனி திசை முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 17 வருடம் பார்த்தீங்கன்னா புதன் திசை. அந்த புதன் திசை முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் சொன்ன இல்லைங்களா கேது, அந்த கேது திசை ஸ்டார்ட் ஆகிடும். கேது திசை ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் கேது திசை வந்து 7 வருஷங்கள், 7 வருடம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிர திசை ஸ்டார்ட் ஆகிடுங்க. ஓகேங்களா? இதுதான் அந்த ஆர்டர். ஓகேங்களா? நீங்கள் எந்த திசையில பிறக்கிறீங்களோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்தடுத்து வந்து மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த விஷயம் வந்து ஓரளவு புரிஞ்சுக்கிட்டோம். அப்போது நம்ம தினசரி நடக்கக்கூடிய இந்த பாடங்களை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கரெக்டாக நோட்ஸ் எடுத்துக்கோங்க. நோட்ஸ் எடுத்துக்கிட்டு அதை வந்து ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. சரிங்க, நான் வந்து எதுக்காக ஜோதிடம் கற்றுக்கணும் அப்படின்ட்டு நம்மளுடைய மனசில் வந்து ஒரு கேள்வி வரும். எதுக்குங்க வந்து இந்த இதெல்லாம் தேவையில்லாத வேலைங்க, இது தேவையில்லாத விஷயங்க. அதுக்கு தான் ஜோதிடர் இருக்கார், அவர்கிட்ட போய் வந்து நம்ம கேள்விகள் கேட்க போகிறோம், அவர் நமக்கான பதில் சொல்ல போகிறாரு. ஓகேங்களா? மிக மிக கரெக்ட், ரொம்ப ரொம்ப சரிதான். சரிங்களா? நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா இந்த அடிப்படைங்கிற விஷயம் இருக்கு இல்லைங்களா, இந்த அடிப்படை வந்து விஷயத்தை வந்து பேசிக், இந்த பேசிக்கை வந்து நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா முக்கியமான சில விஷயங்கள் எல்லாத்துக்குமே நம்ம அடுத்தவங்களை எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. எதுக்கு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், சமீபத்தில் ஒருத்தருடைய ஜாதகம் வந்திருந்துங்க. சரிங்களா? அந்த ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு வந்து மேரேஜ் பண்ணலாமான்னு சொல்லி வந்து வந்து கேட்டாங்க. கேட்கும்போது அந்த ஜாதகத்தை பார்த்தோம். பார்த்தா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா வந்து 6ஆம் இடத்தினுடைய திசை நடக்குது. சரிங்களா? அப்போ 6ஆம் இடத்தினுடைய திசை இல்லை அப்படின்னா வந்து 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய திசை. இப்போ அவர் வந்து அவர் கடக லக்னம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ராசியை வச்சு வந்து நம்ம பலன்கள் சொல்றதை விட லக்னத்தை வைத்து தான் பலன்கள் சொல்ல வேண்டும். லக்னம்தான் ஒரு மனிதனுடைய மிகச் சரியான ஒரு பலன்களை சொல்லக்கூடிய இடம் வந்து கரெக்டாக லக்னத்திலேருந்து ஸ்டார்ட் பண்ணும். ஓகேங்களா? நீங்கள் ஜாதக கட்டத்தை வந்து எடுத்து பாருங்க, அதில் பார்த்தீங்கன்னா அதில் லேன் போட்டிருப்பாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா வந்து லக்னம். இப்போ கடகத்தில் வந்து லேன் போட்டிருக்காங்க. அப்போது கடகத்துக்கு வந்து 6ஆம் இடமா வந்து எது வரும் சொல்லுங்க பார்ப்போம். கடகத்திற்கு வந்து 6ஆம் இடமா எது வரும் அப்படின்னா கடகம். கடகம் வந்து லக்னம், கடகம், அதுக்கடுத்த சிம்மம், அப்புறம் கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு. தனுசு வந்து அப்போ 6ஆம் இடமா வந்துருது. சரிங்களா? அப்போ 6ஆம் இடத்துல வந்து இப்போ குருவே இருந்து 6ஆம் இடத்துல திசை நடத்துறாருங்க. சரிங்களா? அது இல்லாம பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு கேது இருக்கு. 6ஆம் இடத்துல கேதுவினுடைய திசை வந்து நடந்துட்டு இருக்குங்க. இப்போ அப்போது என்னங்க பண்ணுறது? ஃபஸ்ட்டு வந்து ஆரம்பத்தில் அவர் சனி திசையில் பிறந்திருக்காரு. லாஸ்ட் ஒரு 4.5 வருஷம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 17 வருடம் புதன் திசையை முடிஞ்சிட்டு இப்போது மேரேஜுக்கு ஏற்பாடு பண்ணுறதுக்கு வந்து கேட்குறாங்க. இப்போதைக்கு கேது திசையில் வந்து நிற்கிறாரு. அது கேதுங்கிறது பார்த்தீங்கன்னா எப்பயுமே கேது திசையில் வந்து நம்ம திருமணங்கள், நல்ல காரியங்கள் இதெல்லாம் பண்ணும்போது ஒரு தடையை வந்து நமக்கு காட்டிகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, அது வந்து 6ஆம் இடம். 6ஆம் இடங்கிறது வந்து 7ஆம் இடம் தான் பார்த்தீங்கன்னா கலத்திரம் சொல்லுவோம். 7ஆம் இடம் தான் பார்த்தீங்கன்னா திருமணம் எல்லாமே சொல்லுவோம். அந்த 7ஆம் இடத்திற்கு 12ஆம் இடமாக வரக்கூடியது பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம். அப்போ 6ஆம் இடத்துலேருந்து ஒரு திசை நடக்கக்கூடிய ஒரு கிரகத்தினுடைய திசை வந்து அவங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. சரின்னு நம்ம சொன்னோம், ஐயா இப்போதைக்கு வந்து நீங்கள் மேரேஜ் பண்ணுறது கூட வந்து அந்த பையனே வந்து பையனோ பொண்ணோ அவங்க வந்து வேணான்னு தான் சொல்லுவாங்க. அதை மீறி வந்து நீங்கள் மேரேஜ் பண்ணி வச்சிங்கன்னா அந்த குடும்பத்தில் வந்து ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள் இருக்காது. அப்போது அது தாண்டி தான் போயிட்டுருக்கோம் அப்படி சொல்லி சொன்னோம். சொன்னோன்னா பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்லைங்க அவங்களுக்கு வந்து கொஞ்சம் லேட்டாக மேரேஜ் பண்ணால் ஓகே அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு அப்போ நாங்கள் ஜாதகம் பார்த்தோம். பார்க்குறப்போ வந்து அவங்களுக்கு வந்து லேட்டாக தான் மேரேஜ் நடக்கும்னு சொல்லி சொன்னாங்க. அப்போது இதில் பார்த்தீங்கன்னா 15 வருடங்கள் இதில் முடிஞ்சிட்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா 15, இது ஒரு 10, 25, 25 7 32வது வயது இப்போது. ஓகேங்களா? அந்த ஜாதகருக்கு 32வது வயசு ஆச்சு. இப்போ கேது திசை நடந்துட்டு இருக்கு. இந்த கேது திசை 7 வருஷம் வரைக்கும் வந்து தாண்டணும். அப்போ என்ன ஆகும் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அப்போ கேது திசை 7 வருஷம் தாண்டணுங்க. அப்போ கேது திசை 7 வருஷம் தாண்டினா அப்போ 32 7 39, 39 வயதாயிடும். அப்போ ஒரு 40 வயது கிட்ட கிட்ட வந்துருவாங்க அந்த ஜாதகர் வந்துருவாரு. அப்போ அவருக்கு மேரேஜ் நடக்கிறது வந்து எப்படி நடக்கும்? இதுக்கு தான் சொல்றேன். இதுக்கு தாங்க ஜாதகத்தை வந்து நம்ம பேசிக், அதாவது அடிப்படைங்கிற விஷயம் இருக்கு இல்லைங்களா, அந்த அடிப்படை விஷயத்தை கற்று வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒரு பிஸ்னஸ் பண்றாங்க, பிஸ்னஸ் கூட பெரிய லெவலில் பண்ணுறாங்க, அவங்கள விட்டுருங்க. ஓகேங்களா? ஒரு சின்னதாக வியாபாரம் பண்ணுறாங்க, ஒரு சின்னதாக காய்கறி வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க, இல்லை அப்படின்னா சின்னதாக மளிகை கடை வச்சிருக்காங்க, இல்லை அப்படின்னா மளிகை கடை கூட வேணாங்க, ஒரு பொட்டி கடைன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை அப்படின்னா வந்து ஒரு டீ கடைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டீ கடையில் அந்த டீ போட்டு தர்றீங்க, அதாவது அந்த பலகாரங்கள் எல்லாமே சேல்ஸ் பண்ணுறீங்க. அப்படி சேல்ஸ் பண்ணும்போது அதனுடைய கணக்கு வழக்குகள் வந்து உங்களுக்கு தெரியணும் இல்லையா? அதுக்கான அடிப்படையை வந்து ஒரு விஷயம் படிச்சிருக்கணும் இல்லையா? அதுக்கான ஒரு கணக்கு வந்து அடிப்படை கணக்கு வந்து நமக்கு தெரியணும் இல்லையா? அந்த கணக்குகள் வந்து நம்ம தெரிஞ்சாதான் நம்ம கடையே வைக்க முடியும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கால்குலேட்டர் வச்சு கணக்கு போட்டுக்கலாங்கன்னு சொன்னா கூட அந்த கால்குலேட்டர் வந்து ஆப்ரேட் பண்ணுறதுக்கே உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஒரு விஷயம், ஒரு காய்கறி வியாபாரம் பண்ணுறோம், அதில் ஒரு அரை கிலோ இல்லை ஒரு கிலோ இல்லை 2 கிலோ கொடுங்க இல்லை 3 கிலோ கொடுங்கன்னு சொல்லி வாங்குறாங்க. வாங்கினதுக்கப்புறம் மொத்தமாக கணக்கு போட்டு சொல்லுங்க அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு கணக்கு போட தெரியணும். அப்போது ஒரு பேசிக்காக நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு பண வரவுகள் வரத்துக்கு, சம்பாதிக்கிறதுக்கு வந்து ஒரு விஷயம் ஒன்று பேசிக்காக வந்து நமக்கு என்ன வேணும்? படிப்புங்கிறது வேணும். அதில் அந்த கணக்குகள் வேணும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அன்றாட தேவைகளுக்கான ஒரு விஷயத்தை வந்து நம்ம ஒரு சம்பாத்தியம் வந்து பண்றோம். இந்த ஜோதிடம் வந்து நம்முடைய வாழ்க்கையில எந்தெந்த நேரத்தில் என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம் அப்படிங்கிற இந்த அடிப்படையான விஷயம் இருக்கு இல்லைங்களா, இந்த விஷயத்தை தெரிஞ்சுட்டா மிக மிக சிறப்புங்க. இப்போ அவங்களுக்கு 30 வயசு ஆகுது, 32 வயசு, இப்போ கேது திசை நடந்துட்டு இருக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து 7 வருஷத்துக்கு அப்புறம் தான் மேரேஜ் பண்ண முடியும். அப்போ என்ன பண்றது? இவங்க வந்து ஜோதிடர்கிட்ட போய் கேட்டிருப்பாங்க. அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இல்லை இவங்களுக்கு இந்த ஜாதகருக்கு வந்து கொஞ்சம் லேட்டாக தான் மேரேஜ் ஆகும் அப்படி சொன்னால் சரிங்கன்னு சொல்லிட்டு வந்திருப்பாங்க. சரிங்க, லேட்டாக மேரேஜ் ஆகும்னா எந்த வயசுல பண்ணலாம், அது எப்போ பண்ணலாம்னு சொல்லி அந்த டயத்துலேயே அந்த ஜோதிடர்கிட்ட கேட்டிருந்தாங்க அப்படின்னா அவர் தெளிவாக சொல்லியிருப்பாரு, ஐயா புதன் திசையில பண்ணுங்க, இந்த புதன் திசை வந்து 17 வருஷம் இருக்கும், 17 வருஷத்துல வந்து இந்த புதன் திசை இந்த புத்தியில வந்து நீங்க பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு அவர் அப்பவே. ஓகேங்களா? இப்போ இது மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் வந்து ஒரு விசேஷம் நடக்குது. நான் ஆரம்பத்தில் சொல்லியிருக்கேன், விசேஷம் நடக்குது, அதுக்கு ஒரு நல்ல நாள் வேணும், நல்ல விஷயங்கள் வேணும். அப்போ வந்து இப்போ யாரை போய் கேட்கறது, யாரை போய் தேடுறது? யாரையும் நம்ம தேடவே தேவையில்லை. நமக்கு இந்த அடிப்படையான விஷயங்களை வந்து நம்ம புரிஞ்சிட்டோம்னா நம்மளே வந்து நமக்கு தேவையான நம்முடைய நட்சத்திரம் என்ன அந்த விஷயத்தை பார்த்துக்கிறோம். பார்த்துக்கிட்டு பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? பஞ்சாங்கத்தை வந்து எல்லாரும் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு ஜோதிடர் ஆகணும்னா முக்கியமான விஷயம் என்ன வேணும் அப்படின்னா பஞ்சாங்கம் வேணும். பஞ்சாங்கம் தான் பார்த்தீங்கன்னா நமக்கான வழிகாட்டி, கைடுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கைடு வந்து பஞ்சாங்கம் தாங்க. ஒரு ஜோதிடராக வந்து தாராளமாக ஆகலாம். அப்படி ஜோதிடர் மட்டும்தான் பஞ்சாங்கம் வச்சிருக்கணும் கிடையவே கிடையாதுங்க. ஒவ்வொரு வீட்டிலும் பஞ்சாங்கத்தை வாங்கி வச்சுக்கோங்க. அது வந்து அது வாக்கிய பஞ்சாங்கமாக இருந்தாலும் சரிதான், திருக்கணித பஞ்சாங்கமாக இருந்தாலும் சரிதான், அது ரொம்ப பஞ்சாங்கங்கள் வருது, அது எதாக இருந்தாலும் சரிதான். உங்களுக்கு எந்த பஞ்சாங்கத்தை பார்த்தா உங்களுக்கு புரியுதோ, விஷயங்கள் புரியுதோ அந்த பஞ்சாங்கத்தை வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ இந்த அடிப்படை வகுப்பு வந்து முடிய போகிற டயத்தில் நீங்கள் உங்களுடைய வீட்டுக்கு தேவையான நல்ல நாள் எது, நல்ல விஷயங்கள் எது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நீங்களே வந்து செலக்ட் பண்ணிக்கலாங்க. சரிங்களா? இப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்துட்டோம். இத்தனை வருடங்கள் வந்து இதனுடைய விஷயங்கள் எல்லாமே இருக்குன்ட்டு. இப்போ வந்து இப்போ ஒரு இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பார்வைகள் இருக்கு. சரிங்க? ஒவ்வொரு கிரகத்தினுடைய பார்வைகள் இருக்கு. நம்ம ராசி பலன் பார்த்துருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா ராசி பலன் வந்து உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு பாக்யஸ்தானமான 9ஆம் இடத்திலிருந்து அவருடைய 7ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை பார்க்கின்றார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது என்னங்க ஏழாம் பார்வை, ஏழாம் பார்வைன்னா 3ஆம் இடம்னு சொல்லி வந்து நம்ம வந்து யோசிப்போம். ஓகேங்களா? இப்போ சொல்றதை நோட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு கிரகங்களுக்கும் வந்து பார்வை என்னென்ன அப்படின்னா, இப்போ வந்து ஃபர்ஸ்ட் சூரியன் எடுத்துக்கலாம். சூரியனுக்கு பார்த்தீங்கன்னா 7ஆம் பார்வை மட்டும்தான். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கும் 7ஆம் பார்வை தான், புதனுக்கும் 7ஆம் பார்வை மட்டும்தான். அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய செவ்வாய்க்கு வந்து 7ஆம் 4, 7, 10, அதாவது தான் இருக்கிற இடத்திலிருந்து 4ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 8ஆம் பார்வையை வந்து அவர் பார்ப்பார். சரிங்களா? செவ்வாய். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது. ராகு கேதுக்குமே பார்த்தீங்கன்னா வந்து 7ஆம் பார்வை தான். அதில் பார்த்தீங்கன்னா ரிவர்ஸாகவும் பார்ப்பார். அதாவது 3 7 பார்வை நோட் பண்ணிக்கோங்க. ராகு கேதுக்கு வந்து 3ஆம் இடத்தையும் பார்ப்பாங்க, அதே டைம் வந்து 7ஆம் இடத்தையும் பார்ப்பாங்க. சரிங்களா? ராகு வந்து ஒரு கட்டத்தில் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க முன்பக்கமாக 3ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் பார்ப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பின்பக்கமாக வந்து 3ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் பார்ப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குருவுக்கு பார்த்தீங்கன்னா 5, 7, 9 இதெல்லாம் வந்து சிறப்பான பார்வைகள்னு சொல்லுவாங்க. குரு பகவானுக்கு என்னென்ன பார்வைகள்? குரு பகவான் தான் நின்ற வீட்டிலிருந்து, இப்போ குரு பகவான் வந்து மேசத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அங்கிருந்து 5ஆம் பார்வையை வந்து சிம்மத்தை பார்ப்பாரு. ஓகேங்களா? அதுலேருந்து வந்து 7ஆம் பார்வையா சிம்மத்திலிருந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் பார்வை எங்கே பார்ப்பாரு? துலாம் பார்ப்பாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துலாத்திலிருந்து 9ஆம் பார்வையா தன்னுடைய வீட்டான தனுசையை பார்த்துருவார். சரிங்களா? அப்போ இதுதான் வந்து பார்வைகள். அந்த பார்வைகள் படும் இடங்கள் வந்து இதுதான். அப்போ குருவுக்கு வந்து என்னென்ன பார்வை? 5, 7, 9. ஓகேங்களா? இதற்கு அடுத்ததாக சனி பகவானுக்கான பார்வைகள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. சனி பகவானுக்கு வந்து 3ஆம் இடத்தையும் பார்ப்பாரு, 7ஆம் இடத்தையும் பார்ப்பாரு, 10ஆம் இடத்தையும் பார்ப்பாரு. சரிங்களா? 3ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம். இப்போ நம்முடைய ஜாதகத்துல மேஷத்துல சனி இருக்காருங்க. சரிங்களா? மேஷத்துல சனி பகவான் இருக்காரு. அங்கேருந்து வந்து 7ஆம் பார்வையை வந்து ஒரு இடத்த பார்க்குறாரு. 7ஆம் பார்வை வந்து அதாவது மேஷத்துலேருந்து எடுத்தோம்னா 7ஆம் இடம் எது வரும்? துலாம் வந்துடும். அப்போ துலாம் வந்து 7ஆம் பார்வை வந்து பார்க்குறாரு அப்படின்னா அந்த துலாமில் வந்து ஒரு முக்கியமான சுக்கிரன் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஓகேங்களா? சுக்கிரன் இருக்காருங்க, 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு. இப்போ இந்த சுக்கிரன் வந்து 7ஆம் பார்வையை பார்க்குறாரு. அப்புறம் சனி பகவான் 7ஆம் பார்வையை பார்க்குறாரு. அப்போது என்ன நடக்கும்னா திருமண தாமதங்கள் நடக்கும். சரிங்களா? நீங்கள் ஜாதகத்தில் பார்த்தாலே தெரியும். சில பேரோட ஜாதகத்தை எப்பயுமே வந்து நம்ம இந்த அதாவது ஒரு ஜோதிட வகுப்புகள் இது சம்பந்தமான வகுப்புகள் வந்து நம்ம கலந்துக்கும் போது பஞ்சாங்கம் வாங்கி வச்சுக்கோங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டிங்கன்னா இது ரொம்ப ஈஸியாக, ரொம்ப ரொம்ப ஈஸியாக புரியும். பிகினிங்கில் வந்து நம்ம இப்போ சொல்லியிருக்கோம் இல்லைங்களா, 7ஆம் பார்வை 8ஆம் பார்வை பார்ப்பாங்க அப்படின்ட்டு. அப்போ நம்மளுடைய ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு உங்களுடைய ஜாதகத்தில் லேண்ட் போட்டிருக்காங்க இல்லைங்களா, அதுதாங்க லக்னம், அதுதான் உயிர். ஓகேங்களா? உயிர் இருக்கக்கூடிய இடம் வச்சுக்கோங்களேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சந்திரன் போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? சான் போட்டிருப்பாங்க. அதான் சந்திரன் இருக்கக்கூடிய இடம் தான் பார்த்தீங்கன்னா வந்து ராசி. ராசிங்கிறது வந்து நம்மளுடைய உடல்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த உயிரும் உடலும் கலந்து தான் நாம. இதுதான் வந்து ஜாதகம். நம்முடைய பிறப்பு, எதற்காக பிறந்திருக்கின்றோம், நம்ம எந்த வழியில போனால் வந்து பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணலாம், என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம், நம்ம ஒரு இடத்துல வந்து தொழிலதிபராக இருப்போமா இல்லை ஒரு இடத்துல வேலைக்காரனாக இருப்போமா, இப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து முழுக்க முழுக்க நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை வந்து அனலைஸ் பண்ணி ரொம்ப அழகாக வந்து நீங்களே எடுத்துடலாம். சரிங்களா? ஒன்றும் இல்லைங்க, நமக்கான வழிகாட்டி அவ்வளோதாங்க, வேற ஒன்றும் கிடையாதுங்க. நம்ம வந்து நம்ம ஒரு இடத்துக்கு வந்து ஒரு ஊருக்கு போகிறோம், போகும்போது வந்து நமக்கு படிப்பறிவு இருக்குது. படிப்பறிவு வச்சு வந்து எங்கெங்கே போகணும் எப்படி போகணும்னு சொல்லி ரொம்ப அழகாக போயிட்டு இருக்கோம் இல்லையா? இப்போ படிக்காதவங்களா இருந்தோன்னே என்ன பண்ணுவோம்?
என்ன பண்ணுவோம்? ஒரு தவறான ஒரு பஸ்ஸில் போய் ஏறுவோம். இல்லை அப்படின்னா வேற யாராவது யார்த்தாரையும் கேட்போமா, இது வந்து இந்த ஊருக்கு போகுமான்னு சொல்லி கேட்போமா? இப்படி கேட்டு கேட்டு நிற்கணும், யாராவது சொல்லுவாங்களா அப்படின்ட்டு. அப்போது பக்கத்தில் என்ன சொன்னா, ஏங்க போய் கேளுங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு போவான். அப்போது அந்த படிப்பறிவு வந்து எப்படி நம்முடைய வாழ்க்கைக்கு முக்கியமோ அது மாதிரி தான் ஜோதிடமும் வந்து நம்முடைய வாழ்க்கையில என்னென்ன பண்ணலாம், என்னென்ன விஷயங்களை வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பேசிக்கான ஒரு விஷயம் இதுதான். ஓகேங்களா? நம்மளை உருவாக்கக்கூடியது, நாம எப்படி உருவாகலாம், எந்த லெவலில் வந்து நம்ம வரலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம அழகாக சொல்லிக் கொடுக்கக்கூடியதுதான் ஜோதிடம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன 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 கணிதங்கள் தான். அந்த கணக்குகள் வந்து ரொம்ப அழகாக புரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து இப்போ சனி பகவானுக்கு பார்த்தீங்கன்னா வந்து 3, 7, 10. அப்போ புதனுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஏழாம் பார்வை மட்டும்தான். அப்போ ஏழாம் பார்வை இருக்கக்கூடிய கிரகங்கள், ஏழாம் பார்வை மட்டும் இருக்கக்கூடிய கிரகங்கள் எது எதுங்கிறது வந்து தனியாக நோட் பண்ணிக்கோங்க. ஏழாம் பார்வை மட்டும் இருக்கக்கூடிய கிரகங்கள் எது? சூரியன், புதன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திரன். இது மூன்றுமே வந்து ஏழாம் பார்வை மட்டும்தாங்க இருக்கும். தான் இருக்கிற இடத்துல இருந்து ஏழாம் பார்வை வந்து எந்த வீட்டை பார்க்குதோ அதனுடைய பலன்களை வந்து அது கொடுக்கும். புதனுக்கு வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு நோட் பண்ணிக்கோங்க, சந்திரன் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து வச்சு பாருங்க. அதே மாதிரி சனி பகவானுக்கு சொல்லியிருக்கேன் 3, 7, 10 இதெல்லாம் வந்து சனி பகவானுடைய பார்வையை சொல்லியிருக்கேன். அப்போது இதேமே வச்சு நோட் பண்ணி பாருங்க, எப்படி இருக்கு, எப்படி நம்மளுடைய லைஃபுடைய தரம் வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறது கொஞ்சம் அதாவது பிகினிங்காக தெரியும். இப்போ தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல வந்து உங்களுடைய லக்னத்துல வந்து இருக்காரு சனி பகவான் இருக்காருங்க. அவருடைய 10ஆம் பார்வை வந்து தொழில் ஸ்தானம் சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அப்போ 10ஆம் இடத்தை பார்க்கறாரு அப்படின்னா தொழிலில் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். தொழில் வாய்ப்புகள் வந்து நமக்கு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஓகேங்களா? இப்படிதான் அதனுடைய விஷயங்கள் எல்லாமே வரும். அப்போ சனி பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்தை வளப்படுத்துவார். தன் பார்வையினால் பார்வைப்பட்ட இடங்களை அந்த வளத்தை வந்து குறைப்பார். அப்போ இதை பார்த்துக்கோங்க. அப்போ சனி பகவான் வந்து ஏழாம் இடத்தை பார்த்தாருன்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் சொன்ன திருமண வாய்ப்புகள் கம்மியாக இருக்கும். அப்போ ஐந்தாம் இடத்தை பார்த்தார் அப்படின்னா ஐந்தாம் இடங்கிறது பார்த்தீங்கன்னா குழந்தைகள், இதெல்லாம் சொல்லக்கூடியது வந்து ஐந்தாம் இடம். அந்த ஐந்தாம் இடத்துல இருக்கிற அந்த குழந்தை வந்து தாமதமாக பிறக்கும். இவ்வளோதான் ஈஸியான விஷயத்தை வந்து நம்ம வந்து ரொம்ப அழகாக இதுலேருந்து வந்து நம்ம அழகாக அதனுடைய விஷயங்களை ரொம்ப அழகாக எடுத்துக்கலாம், அழகாக புரிஞ்சுக்கலாம். ஜோதிடம் மிக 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 அற்புதம், மிக மிக எளிது. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணீங்கன்னா பெரிய லெவலில் எல்லா விஷயத்திலையுமே வந்து சக்ஸஸ் பண்ணலாங்க நீங்கள்.